கண்டிடும் பெற்ற தாயினும் மாயங்கள் செய்யும் நலம் தரும் சுவை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. ஆவடியில போய் கிருஷ்ணர் கோவிலில் பெருமாளை பேசிட்டு வந்தேன். நான் ஒரு திருமா பக்தன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். திருமா நண்பன். நேரத்தை ரொம்ப எடுத்துக்கல, நிறைய பெரிய மனிதர்கள்லாம் இருக்காங்க. அண்ணன் பல்லாண்டு பல்லாண்டு நான் நம்புற இறையருளாலும் அவருடைய தத்துவத்தாலும் நானும் அவரு ராமானுஜருடைய பக்தர்கள். உயிர்களில் பேதமில்லை. ஒடுக்கப்பட்ட சமூகத்துடைய உரிமைக்காக 1000 வருடத்திற்கு முன்பு தெருக்குலத்தாரையெல்லாம் திருக்குலத்தார் என்று சொல்லி இந்த மக்களுக்கு வழிகாட்டிய அந்த ராமானுஜருடைய பக்தன் நான். பெரியார் பக்தன், அம்பேத்கர் பக்தன், அம்பேத்கர் தாசனை போல ராமானுஜ தாசன். இந்த ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய அந்த இனம் விடியலுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற என்னுடைய அருமை நண்பர் பல்லாண்டு வாழணும், அவர் சமூக தொண்டு புரியணும், நல்லா இருக்கணும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ வலிகள், எவ்வளோ வேதனைகள், எவ்வளோ ரணங்கள், அதை தாண்டி உங்களை ஒரு நல்ல பாதைக்கு அழைத்து செல்ல அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அதிகாரத்தை கைப்பற்று, மார்ச் ஃபார்வர்ட் கேப்டர் the power. அந்த அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கும் உங்களை பெரிய ஆளாக்குவதற்கும் அவர் தொடர்ந்து பாடுபட வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்து விடைபெறுகிறேன்.
ரணங்களையும் வரிகளையும் தாங்கி நிற்கும் மாபெரும் தலைவராய் நின்றிருக்கிறார் எழுச்சி தமிழர் முக்காப்பியன் திருமாவளவன் அவர்களுக்கு ஊடகவியலாளர் மகிமா நாராயணன் அவர்கள் மரியாதை செய்து வைத்தார்.
கவியரங்கம் இனிதே தொடங்க இருக்கிறது. இவர் பேச தொடங்கினால் அவை நிறையும், உள்ளம் நிறையும், கொள்கை பெருக்கும். நம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர்கள் முதலாவதாக கவியரங்கத்தை தொடங்கி வைக்கிறார்.
மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்க குழையும் விருந்து என்பார்கள். தற்போது விருந்தோம்பலாய் வரவேற்புரை ஆற்றுவதற்காக இணைகிறார் மரியாதைக்குரிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
தமிழர் எழுச்சி நாள், எழுச்சி தமிழர் அவருடைய பிறந்த நாள். எப்பொழுதும் கவியரங்கம் முதலில் தொடங்கும். நம்முடைய கவிஞர்கள் கவிமாலை போட்டு எழுச்சி தமிழர் அவர்களை அவருடைய கொள்கையை முன்னெடுக்கின்ற அந்த கவி மாலையை தொடுப்பார்கள். ஆனால் அதற்கு முன்பாக வாழ்த்தரங்கத்தில் நம்முடைய உலக நாயகன் அவர்கள் நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களை வாழ்த்தி சென்றிருக்கிறார்கள். ஆகவே தாமதமாக இப்போது கவியரங்கம் தொடங்குகின்றது. எப்போதும் நம்முடைய கவியரங்கம் சிறந்த கவிஞர்களை முன்வைத்து அவருடைய தலைமையிலே நடைபெறுகின்ற அந்த கவியரங்கத்திற்கு தலைமை தாங்கி இந்த கவியரங்கத்தை வழிநடத்துகின்ற மரியாதைக்குரிய கவிஞர் விவேகா அவர்கள், வெற்றி கவிஞர் விவேகா அவர்கள் இப்பொழுது உங்கள் மத்தியிலே உங்களுடைய பெருத்த கரவொலியோடு அவரை நான் வருக வருக என வரவேற்கின்றேன். எத்தனையோ பாடல்கள் கேட்டிருக்கலாம், ஆனால் நம்முடைய மரியாதைக்குரிய கவிஞர் விவேகா அவர்களுடைய இந்த பாடல் வரிகளில் வேலைக்காரன் படத்திலே கருத்தவன்லாம் கலீஜா என்கின்ற அந்த பாடலை எழுதி கருத்தவன்கள் எப்படி புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்கின்ற அந்த பாடலை எழுதியவர். குறைந்தபட்சம் 1000 பாடல்களுக்கு மேல் எழுதியிருக்கின்ற மரியாதைக்குரிய வெற்றி கவிஞர் விவேகா அவர்கள் சிறந்த இலக்கியவாதி. கடந்த 10 ஆண்டுகளாக அவரை இந்த மேடைக்கு அழைத்து அவருடைய தலைமையிலே கவிதை படிக்க வேண்டும் என்று முனைந்தோம். ஆனால் இப்பொழுதுதான் அவர் கிடைத்திருக்கின்றார். ஆகவே உங்கள் சார்பாக மரியாதைக்குரிய வெற்றி கவிஞர் விவேகா அவர்களை வரவேற்கின்றேன். அதே போல நம்முடைய தஞ்சை இனியன் அவர்கள் ஏற்கனவே நமது மேடைகளில் அவருக்கு அறிமுகமானாலும் மீண்டும் இந்த மேடைக்கு வந்திருக்கின்றார். ஒரு இடதுசாரி கவிஞர். அவரையும் உங்கள் சார்பிலே மரியாதைக்குரிய தஞ்சை இனியன் அவர்களை வருக வருக என நான் வரவேற்கின்றேன். அதே போல கவிஞர் புனித ஜோதி அவர்கள், அவரும் நம்முடைய மேடையிலே முதல் அறிமுகம். இப்பொழுது உங்கள் சார்பாக அவர் ஒரு தொகுப்பாளர், பேச்சாளர், மௌனக்கூத்து நிழல்களின் இதயம் என்கின்ற நூல்களை எழுதி ஒரு சிறப்பான கவிதை தொகுப்பை முன்வைத்திருப்பவர். அவரையும் உங்கள் சார்பிலே நான் வருக வருக என வரவேற்கின்றேன். புரட்சி கனல் இளைய கம்பன், விடுதலை சிறுத்தைகள் அத்தனை பேருக்கும் தெரிந்த புரட்சி கனல் ஆவார். அவர் இந்த மேடையிலே வருகை தந்திருக்கின்றார். அவரையும் உங்கள் சார்பிலே வருக வருக என நான் வரவேற்கின்றேன். அதே போல கவிஞர் அருண் பாரதி அவர்கள், அருண் பாரதி ஏற்கனவே நம்முடைய மேடையில் வந்து நம்முடைய வரவேற்பை, நம்முடைய பலத்த கரவொலியை பெற்றிருப்பவர். அவரையும் உங்கள் சார்பாக நான் வருக வருக என வரவேற்கின்றேன். மரியாதைக்குரிய கவிஞர் ஆண்டாள் பிரியதர்சினி அவர்கள், அவரையும் உங்கள் சார்பாக வருக வருக என நான் வரவேற்கின்றேன். அதேபோல கவிஞர் லா வரதன், இவரும் இந்த மேடையிலே புதிய அறிமுகம். அவரையும் உங்கள் சார்பிலே வருக வருக என நான் வரவேற்கின்றேன். ஆனால் இந்த கவியரங்கத்தை தொடங்கி வைத்து உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற இயக்குனர் திலகம் மரியாதைக்குரிய அண்ணன் கே பாக்யராஜ் அவர்களை நம்முடைய தோழர்கள் பெருத்த கரவொலியோடு அவரை நாம் வரவேற்க வேண்டும். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இந்த இது நம்மாளு என்கின்ற படத்தை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அப்பொழுதே சாதி ஒழிப்பு குறித்து மிக தெளிவான ஒரு படம் எடுத்தவர் நம்முடைய மரியாதைக்குரிய இயக்குனர் திலகம் அவர்கள். அன்றைக்கு எப்படி வர்ணாசிரம முறை எப்படி இருந்தது, அதை அந்த படத்திலே இப்பொழுது கூட யாராவது பார்க்கவில்லை என்றால் தயவு செய்து இது நம்மாளு படத்தை பாருங்கள். இவர் நம்மாளு என்று சொல்லக்கூடிய வகையிலே நம்முடைய இயக்குனர் திலகம் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். பல அன்றைக்கு சினிமா பிம்பம், அதாவது நாயக பிம்பங்களை, கதாநாயக பிம்பங்களை உடைத்தெறிந்துவிட்டு நாமும் கதாநாயக ஆகலாம் என்கின்ற ஒரு எடுத்துக்காட்டை கொண்டு வந்திருப்பவர் நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் கே பாக்யராஜ் அவர்கள். சிறுத்தைகள் அவரை மீண்டும் நாம் வரவேற்போம். இன்றைக்கு பிறந்தநாள் காணும் நாளை இன்னும் ஒரு 2 மணி நேரம் தான் நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களுடைய பிறந்த நாள். அந்த எழுச்சி தமிழருக்கு என்னுடைய இந்த கவிதை பிறந்தநாள் வாழ்த்தாக நான் இங்கே படிக்க விரும்புகின்றேன். தொல்காப்பியன் எழுதிய நவீன இலக்கணம் நீ, உன்னால் சமூக அதிகாரம், அரசியல் அதிகாரம், தலித் அதிகாரம் பெறுகிறோம் இந்நாள். தொல்காப்பியன் எழுதிய நவீன இலக்கணம் நீ, உன்னால் சமூக அதிகாரம், அரசியல் அதிகாரம், தலித் அதிகாரம் பெறுகிறோம் இந்நாள். சமூக கணக்குகளில் மேல் கணக்கையும் கீழ்கணக்கையும் நேர் செய்ய வந்த தொல்காப்பிய கணக்கு பிள்ளை நீ. சமூக கணக்குகளில் மேல் கணக்கையும் கீழ்கணக்கையும் நேர் செய்ய வந்த தொல்காப்பிய கணக்கு பிள்ளை நீ. கோவணங்களுக்கு கோட் சூட்டு போட்டு அழகு பார்க்கும் சமூக வடிவமைப்பாளர் நீ. கோவணங்களுக்கு கோட் சூட் போட்டு அழகு பார்க்கும் சமூக வடிவமைப்பாளர் நீ. தொண்டர்களுக்கு அறிவூட்டி தலைவராக்கி உயர்த்தி பார்க்கும் பேராசான் நீ. சனாதனத்தின் இரத்த சுவடுகளை பகுப்பாய்ந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் தடயவியல் அறிஞர் நீ. சனாதன குப்பைகளை அகற்ற வந்த எங்கள் தூய்மை பணியாளர் நீ. சனாதன குப்பைகளை அகற்ற வந்த எங்கள் தூய்மை பணியாளர் நீ. தனியார் தாரை வார்ப்புக்கு எதிராக போரை நடத்தும் பொது உடைமையாளர் நீ.
வடதிசையை தென் திசைக்கு திருப்பிய அரசியல் மாலுமினி, வடதிசையை தென் திசைக்கு திருப்பிய அரசியல் மாலுமினி, கட்சியை வடக்கிந்திய கம்பெனியிடம் அடகு வைக்காத பேர் ஆளுமை நீ. கட்சியை வடக்கிந்திய கம்பெனியிடம் அடகு வைக்காத பேர் ஆளுமை நீ. தமிழ் தேசிய இனத்தின் பேர் ஆளுமை நீ. புறநானூற்று தலைவன் நீ, தொல்காப்பிய புதல்வன் நீ. மதச்சார்பு சாதி சார்பு கலக்காத அரசியல் அமைப்பு நீ. மனு தர்மத்தை அழிக்க வந்த அம்பேத்கர் மறுவதிப்பு நீ. மதச்சார்பின்மை காத்து நிற்கும் எங்கள் காத்தவராயன் நீ. மதச்சார்பின்மை காத்து நிற்கும் எங்கள் காத்தவராயன் நீ. எம்மை நயவஞ்சக சனாதன நெறிகளுக்கு எதிராக வழிநடத்தும் நல் ஆயன் நீ. எம்மை நயவஞ்சக சனாதன நெறிகளுக்கு எதிராக வழிநடத்தும் நல் ஆயன் நீ. ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்தி ஆரியத்திடம் மண்டியிடுவோர் மத்தியில், ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்தி ஆரியத்திடம் மண்டியிடுவோர் மத்தியில் ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக களமாடும் மானுட காதலன் நீ. வாக்குகளை திருடி ஜனநாயகத்தை அளிக்கும் சனாதன கும்பலை, வாக்குகளை திருடி ஜனநாயகத்தை அளிக்கும் சனாதன கும்பலை நாடாளுமன்றத்தில் துணிவோடு மோதும் நாளை நாடாளும் ஜனநாயகன் நீ. பானையை உடைப்போம் என்றார்கள், இப்போது அவர்களே உடைந்து கிடக்கிறார்கள். பானையை உடைப்போம் என்றார்கள், இப்பொழுது அவர்களே உடைந்து கிடக்கிறார்கள். அது என்ன உடைத்தால் உடைகின்ற வெற்று பானையா? அது என்ன உடைத்தால் உடைகின்ற வெற்று பானையா? இது கீழடியில் கண்டெடுத்த வெற்றி பானை. இது கீழடியில் கண்டெடுத்த வெற்றி பானை. நாளை நாட்டை ஆளப்போகும் பட்டத்து யானை. நாளை நாட்டை ஆளப்போகும் பட்டத்து யானை. தொல்காப்பிய புதல்வா, நாளை நீயே முதல்வா என்பதை தமிழ் மக்கள் ஆணை. தொல்காப்பிய புதல்வா, நாளை நீயே முதல்வா என்பதே தமிழ் மக்கள் ஆணை. அன்று நான்கில் ஒரு ஓட்டு சிறுத்தை ஓட்டு என்றீர்கள். அன்று நான்கில் ஒரு ஓட்டு சிறுத்தை ஓட்டு என்றீர்கள். நாளை 4 ஓட்டும் சிறுத்தைகளுக்கே என்பார்கள். எண்ணிய எண்ணியாங்கு எய்தும் எங்கள் திண்ணிய திருமாவுக்கு, எண்ணிய எண்ணியாங்கு எய்தும் எங்கள் திண்ணிய திருமாவுக்கு இந்த வன்னியின் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தலைவா நீ வாழ்க நாடு வாழ, தலைவா நீ வாழ்க நாடு வாழ, தலைவா நீ வாழ்க ஜனநாயகம் வாழ, தலைவா நீ வாழ்க மதச்சார்பின்மை வாழ. இந்த பிறந்தநாள் வாழ்த்தில் எனக்கும் வாய்ப்பளித்த தலைவர் அவர்களுக்கும், வரவேற்பு கவிதையை வாசிக்க அனுமதி அளித்த நம்முடைய தலைமை கவிஞர் வெற்றி கவிஞர் விவேகா அவர்களுக்கும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைமை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.